நம் முன்னோர்களால் சொல்லப்பட்ட உங்களை செல்வந்தராக்கும் குபேர ரகசியங்கள், காலத்தால் அழியாத மாபெரும் உண்மைகள் வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்த பலரின் அனுபவங்களில் இருந்து நீங்களும் இவற்றை முடிந்த அளவு கடைபிடித்து பாருங்கள். மனிதன் உயிரோடு வாழ்வதற்கு காற்று மிகவும் அவசியம். ஆனால் இன்று அந்த தூய காற்றைக் கூட விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை வந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் காற்றை வாங்க காசு தேவை. ஆகஸ்ட் மனிதனின் வாழ்க்கைக்கு மிக முக்கியமான பொருளாக பணம் இருக்கிறது. கை நிறைய பணம் இருந்தால் அதை சில மணி நேரங்களிலேயே மிகச் சுலபமாக செலவும் செய்துவிட முடிகிறது. ஆனால் அந்த பணத்தை மொத்தமாக பெறுவதற்கு இரத்தத்தை சிந்த வேண்டியிருக்கிறது. சிலருக்கு மிக சுலபமாக பணம் கிடைக்கிறது. பலருக்கு பல்லக்கு தூக்கி பாடுபட்டாலும் பணம் கிடைப்பதில்லை. மனிதன் பணத்தை பெற சுலபமான வழி இருக்கிறதா? வாழைப்பழத்தை உரித்து வாயில் வைத்தால் கூட அதை விழுங்குவதற்கு சிரமப்பட்டு முயற்சி செய்ய வேண்டும். சிரமம் இல்லாமல் இந்த உலகில் எதுவுமே கிடைக்காது. எனவே எப்போதும் சுலபமான வழியில் பணம் கிடைக்கவே கிடைக்காது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று வரையில் ஓட்டை குடிசையில் இருந்தானே, இன்று திடீரென்று சொந்த காரில் பயணம் செய்கிறானே, அவன் பாடுபட்டா பணத்தை சேர்த்திருப்பான். எப்படியோ செய்யக்கூடாததை செய்து சேரக்கூடாததை சேர்த்து சம்பாதித்திருக்க வேண்டுமே தவிர பாடுபட்ட வழியில் பெற்றிருக்க முடியாது என்று பலரும் பேசுகிறோம். இது தவறு. நேற்றுவரை என்ற வார்த்தை ஒரு மனிதனை வெளிப்புறமாக வெளித்தோற்றத்தை மட்டும் பார்த்ததை வைத்து சொல்லப்படுவது ஆகும். அதற்கு முன்னால் அவனுக்குள் என்னென்ன நடந்தது, எந்த வகையில் அவன் அறிவு வளர்ந்திருந்தது, மெளனமாக அவன் செயல்பட்டது எப்படி என்பதை நாம் அறிய மாட்டோம். அறியாமல் பேசுவது தவறு. ஒரு மனிதனுக்கு தொழில் செய்வதனால் மட்டும் பணம் வந்துவிடப் போவது கிடையாது. தொழில் செய்வதற்காக அவன் எந்த வகையில் தன்னை நெறிப்படுத்திக் கொள்கிறான், தனக்கென்று சுயக்கட்டுப்பாடுகளை வகுத்துக் கொள்கிறான், மற்றவர்களின் வழிகாட்டுதல்களை எப்படி நடைமுறைப்படுத்துகிறான் என்பதை பொறுத்தே ஒருவனுக்கு பணத்திற்கான யோகம் அமைகிறது எனலாம். மற்ற நாடுகளை விட நம் நாட்டு பெரியவர்கள் பணம் பெறுவதற்கு வெளிப்படையான முயற்சிகளையும் உள்முகமான ஒழுக்கங்களையும் மிக அதிகமாக சொல்லி சென்றிருக்கிறார்கள். அவற்றை கடைபிடித்தாலே கண்டிப்பாக செல்வ வளம் கிடைக்கும். நமது முன்னோர்கள் பணம் பெறுவதற்கு கூறிய நுட்பமான வழிகள். ஒரு நாளின் துவக்கம் சூரிய உதயத்திலிருந்து ஆரம்பமாகிறது. ஆனால் மனிதனுக்கு நாள் என்பது சூரிய உதயத்திற்கு முன்பே துவங்கி விடுகிறது. ஆம், அவன் அதிகாலையில் கண்விழிக்க வேண்டும். தொழில் நிமித்தம் இல்லாது வேறு எந்த காரணத்தினாலும் சூரிய உதயம் வரையில் படுக்கையில் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தொழில் நிமித்தமென்று ஏன் சொல்கிறேன் என்றால், இன்றைய வேலைகள் பல விடியற்காலை நேரத்தில்தான் முடிகிறது.
அப்படிப்பட்ட வேலை செய்பவனை ஐந்து மணிக்கு எழுந்து கொள் என்றால் அது அவனை கொலை செய்வதற்கு சமமாகும். அடுத்ததாக காலை எழுந்தவுடன் கண்விழித்து தன் முகத்தையோ தாயின் முகத்தையோ மனைவியின் முகத்தையோ பார்க்க வேண்டும். அது இயலாத போது தனது உள்ளங்கையை பார்க்கலாம் அல்லது இஷ்ட தெய்வத்தின் உருவத்தை காணலாம். இது இல்லாமல் வேறு பொருட்களை வேறு மனிதர்களை தினசரி பார்த்தால் மனதளர்ச்சி ஏற்படும். படுக்கையில் இருந்து இறங்கும் போது வலது காலை பூமியில் ஊன்றி இறங்க வேண்டும். அப்படி இறங்கும் போது குலதெய்வத்தின் பெயரையோ இஷ்ட தெய்வத்தின் தோத்திரத்தையோ மகாலட்சுமி அல்லது விநாயகர் மந்திரங்களையோ சொல்ல வேண்டும். ஆண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமையும் பெண்களாக இருந்தால் சனிக்கிழமையும் தலைக்கு எண்ணெய் தேய்க்கக்கூடாது. தலைமுடி குறைத்த பின்போ முகச்சவரம் செய்த பிறகோ உடனடியாக தலையில் எண்ணெய் தேய்க்கக்கூடாது. கிழக்கு அல்லது வடக்கு திசையை பார்த்து நின்று குளிக்க வேண்டும். எப்போதும் பிறந்த மேனியாக குளிக்கக்கூடாது. இடது கையை தரையில் ஊன்றியோ சாதத்தை உருட்டியோ இலையை அல்லது உணவுத்தட்டை வழித்தோ சாப்பிடக்கூடாது. பகல் வேளையில் பால் சாதமும் இரவு வேளையில் தயிர் சாதமும் கூடவே கூடாது. கிரகணம் அன்று தாம்பத்திய உறவோ மெத்தையில் படுக்கையோ கூடாது. புதிய ஆடைகளை ஞாயிறு, வியாழன், வெள்ளி ஆகிய கிழமைகளில் மட்டுமே அணிய வேண்டும். திருமணம் ஆன பிறகு தகுந்த காரணம் இல்லாமல் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேல் முடிவெட்டாமல் இருக்கக்கூடாது. நகத்தை கடிக்கக்கூடாது. இரவில் நகம் வெட்டக்கூடாது. மற்றவர்களின் உடை, செருப்பு, சாப்பிடும் பாத்திரம் இவைகளை பயன்படுத்தக்கூடாது. தலைமுடியில் இருந்து வழியும் வியர்வை, துணியை அலசிப்பிழியும் போது உதிரும் தண்ணீர், துடைப்பத்தின் புழுதி, முரத்தின் காற்று முதலியவை உடலில் பட்டால் தரித்திரம் பெருகும். எச்சில் கையால் தலையை தொடக்கூடாது. நகம், முள், கரித்துண்டு, சாக்பீஸ், இரத்தம் இவற்றால் தரையில் எழுதக்கூடாது. கோலம் போடக்கூடாது. அசுத்தமாக இருக்கும்போது சூரியனையோ சந்திரனையோ நேருக்கு நேராக பார்க்கக்கூடாது. பகல் நேரத்தில் கணவன் மனைவி இணையக்கூடாது. உடைந்து போன நாற்காலிகளை பயன்படுத்தக்கூடாது. கர்ப்பமான மனைவி உள்ள கணவன் கடலில் நீராடக்கூடாது. அமாவாசை அன்றும் வெள்ளிக்கிழமை அன்றும் எல்லா நாட்களிலும் காலை இரவுகளில் நெல்லிக்கனியை உண்ணக்கூடாது. சுடுகாட்டில் எரிந்த கரி, சுடுகாட்டு எலும்பு, நெருப்பு, பருத்தி விதை, பசு, உமி, திருநீறு, குரு, பிராமணர் இவர்களின் மீது கால்படக்கூடாது. சமுத்திரம், பாம்பு புற்று, கோவில் தேர் போன்றவற்றில் சிறுநீர் கழிக்கக்கூடாது. ஒரே நேரத்தில் இரண்டு கைகளாலும் தலையை சொரியக்கூடாது.
தேன்கூடு, குருவிக்கூடு, கர்ப்பப்பை சிசு போன்றவற்றை கலைக்கக்கூடாது என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். இவைகளை செய்தால் மனிதர்களின் எண்ணங்கள் கெடுதியாகி தரித்திரம் மேலோங்கும் என்பது அவர்களது நம்பிக்கையாகும். மேலும் ஆட்டுக்காலிலிருந்து கிளம்புகிற தூசு, கழுதை கிளப்புகிற புழுதி, அதிர்ந்து நடக்கும் பெண்களின் கால்களிலிருந்து கிளம்பும் புழுதி போன்றவைகளும் குடும்பத்தை வறுமைப்படியில் தள்ளும் என்பது அவர்களின் கருத்தாகும். எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொன்னீர்கள், எதை செய்தால் செல்வம் பெருகும் என்று சொன்னால் நன்றாக இருக்கும் என்பதை பார்க்கலாம். மல்லிகை, முல்லை, தாமரை போன்ற மலர்களை பணம் வைக்கும் இடத்தில் தினசரி புதிதாக வைக்க வேண்டும். வலம்புரி சங்கை ஓசை வரும்படி பூஜையறையில் வைக்க வேண்டும். வீட்டு வாசலில் கணபதி, மகாலட்சுமி, வெங்கடாசலபதி போன்ற தெய்வங்களின் உருவங்களை அல்லது சின்னங்களை வைக்க வேண்டும். மாதத்தில் ஒருமுறை சிறந்த பிராமணருக்கும், வாரத்தில் ஒருமுறை இயலாத பிச்சைக்காரனுக்கும், தினமும் ஒருமுறை எறும்புக்கும் தானம் கொடுக்க வேண்டும். வீட்டில் துளசி, மல்லிகை போன்ற செடிகளை வளர்க்க வேண்டும். சாளக்கிரமம், ருத்ராட்சம், பாதரசம், தாமரைப்பூ, பசுஞ்சாணம் இவற்றில் ஏதாவது ஒன்று வீட்டில் தினசரி இருக்க வேண்டும். இது தவிர செல்வம் பெருக ரகசிய வழிகள் ஏதாவது உண்டா? நாம் வாழுகிற இடத்திலிருந்து எண்பது கிலோமீட்டர் தூரத்திற்குள் இருக்கும் எட்டு திசைகளில் உள்ள ஊர்களில் இருக்கும் ஆறு, ஏரி, குளம், கடல் இவற்றிலிருந்து எட்டு சிறிய செப்பு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து வந்து வீட்டின் எட்டு மூலையிலும் புதைத்து வைக்க வேண்டும். அப்படி புதைக்கும் போது கூடவே வில்வ இலை, நெல்லிமரத்து இலையுடன் கொம்பு மஞ்சளையும் சேர்த்து புதைக்க வேண்டும். புதைத்த பிறகு அந்த இடத்தில் எட்டு வாரங்கள் நீங்கள் எந்த கிழமையில் புதைத்தீர்களோ அந்த கிழமையில் அந்த நேரத்தில் கற்பூரம் ஏற்றி குல தேவதையை வணங்க வேண்டும். அப்படி வணங்கினாலும் செல்வம் பெருகும். மேலும் வெள்ளிக்கிழமை வரும் பௌர்ணமி தினத்தில் சுக்கிர ஓரையில் வில்வம், துளசி, சென்னாயிருவி போன்ற வேர்களை முறைப்படி காப்பு கட்டி எடுத்து வந்து பணம் வைக்கும் பெட்டியில் வைத்துக் கொண்டாலும் சித்தர்கள் கடைபிடிக்கிற ஜோதிப்புல் சூரணத்தை வீட்டில் வைத்துக் கொண்டாலும் மிக கண்டிப்பாக பணத்தட்டுப்பாடு இருக்காது. பணத்தை நம்மை நோக்கி ஈர்க்க செய்யும் குருபரம்பரை வழியான மந்திரங்களும் உண்டு. அவற்றை இங்கே பகிரங்கமாக சொல்ல இயலாது. ஆனால் அவைகள் மிகவும் வீரியம் உள்ள மந்திரங்கள். நீங்கள் இங்கு சொல்லப்பட்டதை கடைப்பிடித்து பாருங்கள். இது பெரிய கோடீஸ்வரர்களாக நீங்கள் ஆகவில்லை என்றாலும் குறைந்த பட்சம் கடன் இல்லாமல் விரும்பிய பொருளை வாங்கி அனுபவிக்கும் பேறு பெற்றவர்களாக இருப்பீர்கள். இப்போது சொன்னது எதுவும் பெரிய கடினமான வேலைகள் அல்ல. ஆனால் இதையும் கூட பலரால் செய்ய முடிவதில்லை. பணம் சேர, தொழில் சிறக்க பின்பற்ற வேண்டிய ஆன்மீக விதிகள். ஒன்று, யாரிடமிருந்து பணம் வாங்கினாலும் வலது கையால் கொடுக்க சொல்லி வலது கையால் வாங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் பிறருக்கு கொடுத்தாலும் அப்படியே செய்யவும்.
இரண்டு. பணம் எண்ணும்போதும் புத்தகம் அல்லது தொழில் சம்பந்தமான பைல், புத்தகம், நோட்டுகளை புரட்டும் போதும் எச்சில் தொட்டு என்னவோ புரட்டவோ கூடாது. குறிப்பாக ஆன்மீக நூல்களை படிக்கும் பொழுது இதைச் செய்யவே கூடாது. இது தரித்திரத்தை உண்டாக்கும். மூன்று. தொழில் சார்ந்த கணக்குப் புத்தகங்களில் எழுதத் துவங்கும் முன் நோட்டு புத்தகத்தின் முதல் பக்கத்தின் மேல் அஷ்டகந்தம் கொண்டு செய்ய அல்லது சுபலாபம் என்று எழுதுங்கள். நான்கு. வெளியில் கிளம்பும் போது பர்ஸ் அல்லது சட்டைப்பையில் பணம் இல்லாமல் செல்லக்கூடாது. ஏன் என்றால் பணம்தான் பணத்தை ஈர்க்கும். ஐந்து. கடை அல்லது அலுவலகத்தின் பணப்பெட்டி வைத்திருக்கும் அரைச்சுவர் மஞ்சள் அல்லது மஞ்சள் ஷேடு நிறத்தில் இருப்பது பணவரவை அதிகப்படுத்தும். கருப்பு, சிகப்பு, நீல நிறங்கள் பணவரவை குறைக்கும். ஆறு. பணப்பெட்டியில் பணம் வைக்கும் பொழுதும் வங்கியில் பணம் செலுத்தும் பொழுதும் ஸ்ரீ மகாலட்சுமியை மனதார வணங்குவது பணவரவை அதிகரிக்கும். ஏழு. பணப்பெட்டி அழுக்கு அடையாமல் சுத்தமாக பராமரிக்கப்பட வேண்டும். எட்டு. கடை அல்லது அலுவலகத்திற்கு ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் கீம் ஸ்ரீம் லக்ஷ்மி ஆகச்ச ஆகச்ச மம மந்திரே திஷ்ட திஷ்ட ஸ்வாஹா என்ற மந்திரம் ஜபித்தபடியே தினம் ஊதுவத்தி அல்லது சாம்பிராணி தூபம் காண்பிக்க வேண்டும். இல்லை என்றால் பணப்பெட்டிக்காவது தினமும் ஊதுவத்தி அல்லது சாம்பிராணி தூபம் காண்பிக்க வேண்டும். ஒன்பது. வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஐந்து முதல் முப்பது வரை முதல் ஏழு மணிக்குள் ஒரு செம்பில் கொஞ்சம் தண்ணீர் வைத்து சிறிது மஞ்சள் பொடி போட்டு மேற்கு நோக்கி அமர்ந்து ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் கீம் ஸ்ரீம் லக்ஷ்மி ஆகச் ஆகச் மம மந்திரே திஷ்ட திஷ்ட ஸ்வாஹா என்ற மந்திரம் ஜபித்து அந்த நீரை கல்லா பணப்பெட்டி, கடை அல்லது அலுவலக முகப்பு இவற்றில் தெளிக்கவும். குபேர வாசலைத் திறக்கும் குபேர இரகசியங்கள், சித்தர்கள் கூறும் உண்மை ரகசியங்கள். வந்த செல்வத்தை மதித்துப் போற்றுங்கள். வராத வருமானத்தை எண்ணி ஏங்காதீர்கள். அவற்றின் மீது ஆசை வைக்காதீர்கள். பணம் வந்தால் வாய்ப்பிழந்த ஏழைகளுக்கு வாரி வழங்கி வள்ளலாவேன் என்று இறைவனிடம் திரும்பத் திரும்பக் கூறுங்கள். குபேர வாசலைத் திறந்து விடுவார். வரவு செலவு கணக்கை முறையாய் வைத்திருப்போர்க்குக் கணக்கின்றி செல்வம் வழங்க வேண்டும் என்பது தெய்வச் சட்டம். கணக்கு வைத்து வாழுங்கள். கணக்கின்றி செல்வம் குவியும். பணத்தைப் பிறரிடம் வழங்கும் போது தலை பகுதியை நம் பக்கம் வைத்தபடி வழங்கி பிரியாவிடை தரவும். வாடகை, பலசரக்கு, பால் பாக்கி என பணத்தை பிறருக்கு வழங்கும் போதெல்லாம் சீக்கிரம் வேறு வழியில் என்னிடம் வந்து சேர் எனப் பிரியாவிடை கொடுத்து அனுப்புங்கள். ஈரம் ஈரத்தை ஈர்ப்பது போல் ஏற்கனவே இருக்கும் பணம்தான் புதிய பணத்தை ஈர்த்து வரும். எனவே பர்சில், வங்கியில், பீரோவில் வறட்சி கூடாது. இருப்புத் தொகை அதாவது குறிப்பிட்ட தொகை இருக்கும்போதே செலவை நிறுத்திவிட வேண்டும். நாள்தோறும் கண்கள் பணத்தை பார்த்து கொண்டே இருக்கும் வகையில் பசுமையை பராமரிக்கவும். தூய்மையற்ற இடத்திற்குள் திருமகள் நுழைய மாட்டாள். வீடு, அலுவலகம், கல்லாப்பெட்டி, பணப்பை எனச் செல்வம்.
புழங்க வேண்டிய இடங்களை எப்போதும் தூய்மையாக வைத்து பராமரிக்கவும். வணிகத்தை, தொழிலை, அலுவலக பணியை மனமலர்ச்சியுடன் விளையாட்டகச் செய்யுங்கள். சிரிப்பவர்களைப் பார்த்தே செல்வ லட்சுமி வருகிறாள். சிடுமூஞ்சிகளையும் அழுமூஞ்சிகளையும் பார்த்து மூதேவிதான் விரும்பி வருகிறாள். சிரித்து வாழுங்கள், சிரிப்பவர்களுடன் சேர்ந்து வாழுங்கள். கீழே குறிப்பிட்டுள்ள குபேர மந்திரத்தை நாள்தோறும் குறைந்தது ஏழு முறை உச்சரித்து குபேர தேவனை வேண்டுங்கள். குபேர உறவு வாய்க்கும். வெள்ளிக்கிழமைகளில் பூவும் காசும் சமர்ப்பித்து நூற்று எட்டு குபேரன் போற்றி சொல்லிக் குடும்பத்துடன் வணங்கி வந்தால் வருமானம் பெருகும். ஓம் ஹ்ரீம் க்ரீம் சம் ஸ்ரீம் கும் குபேராய நரவாகனாயக்ஷ ராஜாய தனதான்யாதிபதியே லக்ஷ்மி புத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நம்ஹ. மனம் தரும் பணம் போன்ற பொன்மொழிகளை உணர்ந்து முதலில் மனத்தை பணக்கார மனமாக மாற்றுங்கள். வெகு சீக்கிரம் வெளியில் பணக்காரன் ஆகிவிடுவீர்கள். பணப்புழக்கத்திற்கு எளிய பரிகாரம். மேலை நாடுகளில் கடைபிடித்து வரும் தாந்திரீக முறைகளில் சிலவற்றை இனி உங்களுக்கு அளிக்கலாம் என உள்ளேன். இவை அனைத்தும் பரிசோதிக்கப்பட்டவை ஆகும். ஆகையால் அனைவரும் செய்து பயன் அடையலாம். வெள்ளிக்கிழமைகளில் இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள் செய்தால் பலன் இரட்டிப்பு ஆகும். சாதாரண நாட்களிலும் செய்யலாம். கால நேரம் பார்க்க வேண்டியதில்லை. சிறிய வெள்ளி அல்லது கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கொள்ளவும். அதில் சம அளவு உப்பு, சர்க்கரை மற்றும் அரிசி சேர்க்கவும். அதற்கு நடுவில் ஒரு புத்தூசி அல்லது காப்பூசி எனப்படும் சேஃப்டி பின் ஒன்றை மேல் நோக்கி இருக்குமாறு சொருகவும். பின்பு கிண்ணத்தை கையில் ஏந்தி பிரபஞ்சத்திடம், கடவுளிடம் தங்களுக்கு என்றும் உணவு, உடை, உறைவிடம் மற்றும் செல்வம் தங்கியிருக்க பிரார்த்தனை செய்து கொண்டு கிண்ணத்தை வீட்டில் ஏதாவது ஒரு இடத்தில் கிண்ணத்தை மூடாமல் வைத்துவிடவும். தென் மேற்கு மூலையில் கிழக்கு நோக்கியும் வடகிழக்கு மூலையில் மேற்கு நோக்கியும் வைப்பது இரட்டிப்பு பலன் தரும். இதை தினமும் ஒரு முறை பார்த்து மனதினுள் மேற்கண்ட பிரார்த்தனை செய்து வந்தால் போதும். மந்திர உச்சரிப்புகள் ஏதும் தேவையில்லை. அன்றாடம் சிறு முன்னேற்றமாவது வந்து கொண்டே இருப்பதை கண்கூடாக காணலாம். இவை தூசி படர்ந்து அழுக்கானவுடன் வேறு இதே முறையில் மாற்றி வைக்கவும். வாழ்நாள் முழுதும் செய்யலாம். முடிந்த அளவு பொருட்கள் சேர்த்தால் போதும். அவரவர் வசதிக்கேற்ப பணம் சேர தாந்திரிக பரிகாரங்கள். ஒவ்வொரு வெள்ளியும் காலை ஆறு டு ஏழு மணிக்குள் குளித்து பூஜைகள் செய்து அருகில் உள்ள மளிகை கடை சென்று மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு கல் உப்பு வாங்கி வந்து உப்பு பாத்திரத்தில் போடவும். இதை ஒவ்வொரு வாரமும் செய்து வர வீட்டில் மகாலட்சுமி வரவிற்கு குறைவே இருக்காது. வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு மணிக்கு ஐந்து வெற்றிலை, ஐந்து கொட்டை பாக்கு, ஐந்து ஒரு ரூபாய் நாணயம் அனைத்தும் பூஜையில் வைத்து லக்ஷ்மி வழிபாடு செய்து பின்பு அனைத்தையும் ஒரு தாளில் மடித்து வைக்கவும். பின்பு அடுத்த வாரம் செய்யும் பொழுது மேற்கண்டதை ஒரு உண்டியலில் போட்டு வைக்கவும்.
இப்படியே பதினான்கு வாரங்கள் செய்து முடிந்ததும் நாணயங்களை எடுத்துக்கொண்டு மற்றதை கடலில் அல்லது ஓடும் ஆற்றில் போட்டுவிடலாம். வளர்ப்பிறையில் வரக்கூடிய திருதியை அன்று அன்னதானம் செய்தால் கடன் பிரச்சனை மற்றும் பண பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஒவ்வொரு மாதமும் செய்யலாம். நீங்களும் செல்வந்தராக வேண்டுமா? இதோ ஒரு ஆன்மீக ஆலோசனை. நாம் ஒவ்வொருவரும் முற்பிறவியில் என்ன பாவங்கள் செய்தோமோ தெரியாது. இப்பிறவியில் இப்படி கஷ்டப்படுகிறோம். நமது அப்பா தாத்தா பாட்டனார் என்ன குற்றங்கள் செய்தார்களோ நமக்குத் தெரியாது. அந்த பாவச்சுமையை நாமும் நமது பங்குக்குச் சுமக்கிறோம். சரி, பணக்கஷ்டத்தின் வேதனையை நாம் தினம் தினம் இல்லாவிட்டாலும் அடிக்கடியாவது உணர்கிறோம். இதற்கு பல நிரந்தர தீர்வுகள் இருக்கின்றன. அவற்றில் முக்கியமான ஒன்றுதான் குபேர கிரிவலம். அதென்ன குபேர கிரிவலம்? தொடர்ந்து வாசித்து வருபவர்களுக்கு ஏற்கனவே தெரியும், புதியவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை. ஒவ்வொரு தமிழ் வருடமும் கார்த்திகை மாதம் வரும் தேய்பிறை சிவராத்திரி அன்று வான் உலகிலிருந்து செல்வத்தின் அதிபதியான குபேர பகவான் பூமிக்கு வருகிறார். வந்து அவர் திரு அண்ணாமலையில் கிரிவலப்பாதையில் ஏழு வது லிங்கமான குபேரலிங்கத்துக்கு தினப்பிரதோஷ நேரத்தில் மாலை நான்கு முதல் முப்பது வரை முதல் ஆறு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் வரை பூஜை செய்கிறார். அப்படி பூஜை செய்துவிட்டு இரவு ஏழு மணியளவில் குபேர பகவானே கிரிவலம் செல்கிறார். அதே நாளில் நாமும் கிரிவலம் சென்றால் நமக்கு அண்ணாமலையின் அருளும் சித்தர்களின் அருளாசியும் குபேரனது அருளும் கிடைக்கும். இதன் மூலம் நாம் நமது முன்னோர்கள் செய்த பாவங்கள் தீரும். நாம் நமது அடுத்த ஏழு தலைமுறையும் நிம்மதியாகவும் செல்வச் செழிப்புடனும் வாழும். இந்த ரகசியம் பல நூற்றாண்டுகளாக மகான்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியமாக இருந்தது. கிபி இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் ஜோதிடபூமி என்ற புத்தகத்தில் சென்னையில் வாழும் எனது மானசீக ஜோதிட குரு பி பி ஐயா அவர்கள் எழுதியுள்ளார். கிரிவலம் செல்லும் போது செருப்பு போடக்கூடாது. ருத்ராட்சம் அணிந்து வேட்டி சட்டை பெண்கள் அவரவர் பாரம்பரிய உடை அணிந்து சிவ மந்திரங்களை மனதுக்குள் ஜபித்தவாறு கிரிவலம் செல்ல வேண்டும். கிரிவலம் முடிந்து அன்று இரவு கண்டிப்பாக அண்ணாமலையில் தங்க வேண்டும் என்பது ஐதீகம். தங்கி மறுநாள் வேறு எங்கும் செல்லாமல் அவரவர் ஊருக்கு செல்ல வேண்டும் என்பது எழுதப்படாத சம்பிரதாயம். அப்படி செய்தால் மட்டுமே குபேரகிரிவலத்தின் பலன் நமக்கு கிடைக்கும். ஏன் வெட்டிக்கதை பேசக்கூடாது? இந்த கிரிவலப்பாதையான பதினான்கு கிலோமீட்டர்கள் முழுக்க ஏராளமான சித்தர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். நமது வீண் பேச்சு அவர்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது. அதனால் ஓம் ஜெய் குருவே துணை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாய் இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.